ஹாய், இங்க வா. நாங்க என்னோட உடன் பிறப்பு. நாங்க இன்னைக்கு எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு இடத்துக்கு தான் போறோம். எங்கடா போறோம்?
சிறுவாபுரி முருகன் கோவில்.
சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு தான் போறோம். பயங்கர சந்தோஷம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அங்க போறேன். ஜாலியா என்ஜாய் பண்ண போறேன். இன்னைக்கு கோயில்ல போய் முருகரை பா
ஏய், கோயில்ல சாமி கும்பிட போய் ஜாலியா என்ஜாய் பண்ண போறியா?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
முருகரை பார்த்துட்டு சாமி கும்பிட. எனக்கு முருகர்னாவே என்ஜாய்மெண்ட் தாங்க. அவர் தான் எனக்கு எல்லாமே. செம்ம ஜாலியா இன்னைக்கு சாமி கும்பிட்றோம். ஓகேடா.
ஓகே,
என் தம்பிக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படின்ட்டு.
ஆகணும்.
கல்யாணம் இன்னும் ஆகலையா?
ஹலோ, நான் தான் கல்யாண சுந்தரம் பேசுறேன். அந்த பொண்ணு மேட்டர் என்னாச்சு? எனக்கு பிக்ஸ் பண்ண பொண்ணுக்கு பிக்ஸ் வந்து செத்து போயிட்டாளா? என்னையா சொல்றீங்க?
என்ன பொய்யா பேசுற?
ஆ நொறுக்கி முடியா நொறுக்கி ஆகணும்னு வச்சுக்கோ.
மனசாட்சி இல்லாம பேசாதீங்க மச்சான்.
ஆ என் தம்பிக்கு வந்து நல்ல பொண்ணு கிடைக்கணும், இந்த வருஷம் கல்யாணம் முடியணும் அப்படின்னு அவருக்கும் சாமி கும்பிட்டுட்டு
What's your problem?
No marriage.
No marriage?
எல்லாத்துக்கும் கும்பிட்டுட்டு, என் பையன் பிளஸ் டூ இந்த வருஷம், அவரும் நல்ல மார்க் வாங்கி பாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு முருகர்கிட்ட போய் கும்பிட்டுட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம்.
கும்பிட்டுட்டு
அங்க வந்து முருகர் என்ன நினைச்சு கும்பிட்டாலும் நமக்கு எங்க முருகர் நினைச்சு கும்பிட்டாலும் நடக்கும்.
போய்கிட்டே இருக்கு.
இன்னைக்கு வந்து சிறுவாபுரி போறோம் நாங்க.
அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயிலாம்.
வாங்க போலாம்.
அந்த கோயிலை நம்ம என்ன நினைச்சு வேண்டிக்கிட்டாலும் அங்க நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்காக கன்ஃபார்மா அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு நாங்க போறோம்.
என்ன மறைக்கிற? இவர் என்னோட பெரிய பையன், இவரும் எல்லாம் சேர்ந்து தான் போறோம். நல்லா பிளஸ் டூல வந்து நல்ல மார்க் வாங்கணும் சிவா.
வாய்ப்பில்லை ராஜா.
ஓகே, இங்கிட்டு திரும்பி பார்த்து சொல்லு.
ஓகே.
ஓகேம்மா ஓகேம்மா.
முருகர் இரநூறுவாய் தான் இருக்கு. அது இல்லாமல் பெருசாக வாங்கிட்டு இருக்காம.
இங்க பாருங்க, முருகனை வந்து நல்லா தரிசனம் பண்ணோம். ஆனா என்னன்னா அவர் வந்து கோமண கோமண ஆண்டியா இருக்காரு. அதனால வெயிட் பண்றோம். திரும்ப வந்து ராஜ அலங்காரத்தோட அவரை பார்த்து கும்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு நிறைய சொல்லி சொல்லி ஆஹ் கோமண ஆண்டியை பார்த்தா அப்படின்னு ரொம்ப கஷ்டம் வரும் அப்படி இப்படிம்பாங்களா. அங்க போனோடனே நமக்கு அந்த ஞாபகம் தான் வருது. சரி, எதுக்கு அவரையும் பார்த்துட்டோம், இன்னும் ராஜ அலங்காரத்தையும் பார்த்துட்டு நல்லபடியா சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் அதுதான் வெயிட் பண்றேன்.
கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்து வந்து எல்லாம் பசிக்குது அப்படின்றாங்க. அது அடுத்து போயிட்டு எனக்கும் பசிக்குது. சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு நானும் சாப்பிடல. இப்போ மணி எப்படி ரெண்டு மணி மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால போயிட்டு சாப்பிட போகலாம். சாப்பாடு ரொம்ப முக்கியம் நமக்கு. சாமி கும்பிட்டு வர்ற வழியில அந்த கடையை பார்த்தோம். நான் அந்த கடையை பார்த்தாலே கொஞ்சம் ஆர்வமாயிரும். இன்னைக்கு என்ன நான் வாங்க போறேன்னா, நான் உண்டியல் தான் மெயினாக வாங்க போறேன். இது ஏன்னா எனக்கு பெரிய உண்டியல் வேணும். அதை தான் நான் இப்போ தேடுறேன். இங்க உண்டியல், பெரிய உண்டியல் அங்க இருக்கானா?
என்ன தெரியும்?
பெரிய உண்டியல் இருக்கு.
எனக்கு ஒரு உண்டியல் வாங்கிக்கோங்க.
ஆமா, நான் என்ன பண்றது தெரியுமா? இந்த பூட்டு திறக்கிற மாதிரி உண்டியல் வாங்குறது, வாங்கிட்டு காசு சேர்த்து வைக்கிறது, அப்புறம் வந்து திறந்து இந்த காசு எடுத்து நானே செலவு பண்ணிடுறேன். இவ்வளவு விலை சொல்றீங்க?
சூளை போட்டு பச்சை வந்தா கம்மியா இருக்கும். சூளை சூளை போட்டுருங்க.
ஆ அப்படின்னா
வேக வச்சு பச்சை வண்டி தான் கம்மியா வரும். இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபா.
நான் இருக்கானா?
முந்நூறு ரூபா சொல்றாங்க உண்டியல்.
அதை எடுங்க, ரெண்டு காமிங்கண்ணா.
என்னது
லேசர் லைட் வாங்கி கொடுங்க.
இங்கேயும் நிறைய உண்டியல் இருக்கு. இதெல்லாம் உண்டியல் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேங்க. இந்த உண்டியலை ரொம்ப அழகா இருக்கலாம். ஆனா எனக்கு பெரிய உண்டியல் தான் வேணும். அப்பதான் நான் ரொம்ப நாளைக்கு காசு சேர்த்து வைப்பேன். நான் ரொம்ப நாளா காசு சேர்த்து வச்சு அதை அதை ஓபன் பண்ற மாதிரி ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன்.
என்ன பண்ண போறீங்க?
படிக்கிற பையனுக்கு அது எதுக்கு?
இது ரெண்டுல எது மாமா நல்லா இருக்கு?
படிக்கிற பேருக்கு பேனா முக்கியம்.
அது பேனா இல்ல, லேசர் லைட் மாதிரி இருக்கு.
இதா இதா
அது லேசர் லைட்ல பேனா
அது பெருசா இருக்கு பச்சை.
இது பெருசா இருக்கா?
எவ்வளவு தூரம் போகும் குறிப்பிட்ட அளவு?
இல்ல சிவா, இதா இதா.
சிவாட்ட கடையில் எது வாங்கலான்னு?
எதுல போட்டாலும் நம்ம காசு சேர்க்க போறது இல்ல.
ஆப்பிள்
ஏத்தா தாமரை, எதுல போட்டாலும் நம்ம காசு சேர்க்க போறது இல்ல.
ஏன்டா தரத்திரியம் முடிச்ச மாதிரியே பேசுற?
அதை வாங்கி என்ன புண்ணியம் தெரியல.
ஏன்டா அப்படி பேசுற?
ஆல்ரெடி வீட்டுல ரெண்டு உண்டியல் இருக்குங்க. அது கூட்டு போட்ட உண்டியல் ரெண்டு அம்மாவுக்கு மகனுக்கு வச்சிருக்காங்க.
செலவு பண்ணிடுமே.
ம்
இதுனா இது இது திறக்க முடியாதுல்ல, அதனால இந்த உண்டியல் வாங்கியிருக்கேன்.
திறந்தா ஒத்த ஒத்த ரூபா இருக்க மாட்டேங்குது.
அண்ணா இதை ஒரு பை கொடுங்கண்ணா. சாப்பிட வந்துட்டோங்க. ரொம்ப பசிங்க.
ஒரு நிமிஷம், இது என்னமாமா?
காலைல சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும்ட்டு போய் சாமி கும்பிட்டாச்சு.
டின் இன் மெனு. டின் இன் மெனு.
வந்து இப்ப நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இந்த பக்கம் காமிங்க கேமரா ப்ளீஸ்.
அப்புறம் இது என்ன டின்?
இது என்ன மாமா?
இது வந்து சங்கீதா தெரியல.
அதுக்கு மேல என்ன மாமா? சரி ஓகே மாமா.
டின் இன் மெனு. இது சாப்பிட போனா டின்னர் சாப்பிடுவோம்ல, அதுக்குள்ள மெனு கார்டு புரியுதா?
ஆ என்னடா அது எழுதி காட்டு, போன திருப்பி காட்டு.
தாய் மாமனுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு பாக்குறாங்க.
என்ன தாய் மாமனுக்கு என்னன்னு இங்கிலீஷ்ல பாக்குறாங்க. என்ன காட்டுறாங்க?
என்ன காட்டுது?
அது என்ன போட்டுருக்குடா?
என்னன்னு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா?
மாமா மேட்டர் போட்டிருக்காங்க.
என்ன மேட்டர்?
மேட்ரிமோனியா.
மேட்டர்னல் மாமா.
தாய் மாமன் போட்டிருக்கா. இது உண்மைதான் சொல்லும், போய் சொல்லாது.
கீழே என்ன போட்டிருக்கு?
அது இங்கிலீஷ் தெரியலக்கா, இங்கிலீஷ்னு போட்டிருக்கு.
அதான் கேளு, என்ன போட்டிருக்கு?
நன்றி.
நீ நான் அப்புறம் சொல்றேன்.
எல்லாத்துக்குமே அங்கிள் தான் வருது இங்கிலீஷ்ல.
அங்கிள் மாமாவுக்கு தான் அங்கிள், தாய் மாமான்னு என்ன?
பெரியப்பான்னு போட்டு கிராண்ட் ஃபாதர்னு வருது. அது தப்பு தப்பா சொல்லுது எல்லாம்.
சரி நீ உண்மையை சொல்லு, நான் சொல்றேன். என்ன அங்கிள்னா இப்ப மாமா.
அங்கிள்.
சாவி இங்க வச்சேன்.
நான் எடுத்து பாக்கெட்ல வச்சிட்டேன்.
நான் போறேன் பாரு.
புரோட்டா, நாங்கள் புரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்.
நீங்க கொண்டா. இவங்கெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து புரோட்டா சாப்பிட்றாங்க.
பரோட்டா
காணக்கா எட்ட மாட்டேங்குது எனக்கு, நான் குட்டியா இருப்பேனாட்டிருக்கு.
பரோட்டா
உனக்கு எட்டா?
இவர் வந்து புரோட்டா ப- பிரியருங்க. சும்மா டண்டடாய்.
சாப்பிடல, மசாலா போட்டு வாங்க.
எனக்கு சாப்பாடு வந்துருச்சு. எங்களுக்கு சாப்பாடு வர மாதிரி ரெண்டு புரோட்டாவே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
அங்க பார்க்காதீங்க, நான் அப்பளத்தை மறைச்சிக்கிறேன். என்னையும் பாருங்க.
ஆ. சிவா சிவா அந்த அந்த குருமாவை தொட்டு சாப்பிடு சப்பாத்தி. நான் சப்பாத்தி பிடிக்க.
இதுதான் லட்டு.
நன்றிகள் நன்றிகள்.
லட்டு குடிங்க.
ஏய் லட்டு பாடுறா.
லட்டு
நெய் பொடி செம்ம. ஆஹா.
இது அப்பளம் கிடையாது.
கத்திரிக்காய் கூட்டு, பீட்ரூட், புளிச்ச கீரை எல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு.
இங்கே இருக்கு பொடி.
லட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
லட்டு சாப்பிடுறியா? ஆ லாஸ்ட்டு சாப்பிடு.
இதெல்லாம் எங்களுக்கு, உங்களுக்கு கிடையாதுடா கிடையாதுடா.
அப்போ சாப்பாடு வரணுமோ?
ஆமா
சாப்பாடு தனியாக வரும்.
வரணும் இப்ப.
சாப்பாடு வந்தோடனே இதுன்னு நினச்சிட்டாங்க. இங்க இருங்க, இதில் போல கொடுத்து சோறு இவ்வளோ தான் இருக்குன்னு பார்த்தேன். நல்ல வேலை.
இது எப்படி பத்தும்? ஒரு வாய்க்கு கூட வராது. எனக்கெல்லாம் சுத்தமா பத்தாது.
சப்பாத்தி.
பசி. நல்ல சாப்பாடுங்க, பயங்கரமா சாப்பிட்டோங்க. மறக்காம எங்க லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க. பாய்.